அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தான் அளிக்கிறது. அது மாற்று கருத்து இல்லை. ஒருங்கிணைப்புன்னு கூப்பிட்டுட்டீங்க, ஒருங்கிணைய வேண்டும். ஆகவே அண்ணன் ஓபிஎஸும் அண்ணன் செங்கோட்டையனும் ஒருங்கிணைந்து செல்வது வரவேற்கத்தக்கது. நான் உங்களுக்கு தெரியும், நான் ஒருவர் தான் நேரடியாக சென்று திரு செங்கோட்டையன் அண்ணனை கோபியிலே சந்தித்தேன். அது ரொம்ப மாலை முரசுல கூட பெரிய செய்தியானது, பார்த்தோம் நாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்றவர்கள் மீது பாய்கின்ற எடப்பாடி பழனிசாமி இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், என்னை போல அவரும் நீக்கப்பட்டவர் தானே. அவரோட தான் இப்ப இவர் சேர்ந்து போறாரு. இப்ப கட்சி விட்டு எடுக்க சொல்லுங்க பாக்குறேன். ஏன் அது அதை மற்றவங்க மேல அந்த நடவடிக்கை பாயும் பொழுது இங்கே ஏன் அடக்கி வாசிக்கிறார்? ஆகவே இவருடைய அதிகாரம் அவருடைய கையில் இல்லை, அதிகார மையம் பிஜேபியினுடைய கையிலே இருக்கிறது.
இல்ல, அதான் நீங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் அப்படின்றது வந்து ஏற்கனவே அமித்ஷாவை சந்தித்து இங்க யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது, யாரும் உங்களை வந்து தனியா சந்திக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வந்த நிலையில இந்த ஒரு சந்திப்பு வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுமா?
சொன்னாதான். ஆ ஆ ஆ இல்ல, மாற்றம்ன்றது வந்து நிச்சயமாக ஒரு மாற்றம், எல்லோரும் சேர்ந்தால்தான் ஒரு மாற்றம் வரும். அதுக்காக தான் எல்லோரும் நாங்கள் முயற்சித்தோம், எல்லாம் பண்ணங்க. ஆனா வந்து செங்கோட்டையன் அண்ணனும் முயற்சி எடுத்த நேரத்தில் தான் பிஜேபி கூப்பிட்டு பேசிச்சு. பேசி அவங்க சமாதானம் பண்ணி வைக்கிறேன் அப்படி இப்படின்னு என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாங்களோ எல்லாம் நல்ல நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்லி கே எஸ் அண்ணன் செங்கோட்டையன் சொன்னார். ஆனா இன்னைக்கு அவர் சேர்ந்து போகும்பொழுது ஏற்கனவே ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து அண்ணன் செங்கோட்டையனை நான் போய் பார்த்தது போல பார்த்தார்கள், உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்ப நான் என்னுடைய கேள்வி பாயிண்ட் எல்லாம், கட்சி உங்க கையில இருக்குன்னா நீக்கப்பட்ட நேர் எதிரியாக கருதக்கூடிய ஓபிஎஸ் ஆகட்டும், நானாகட்டும், யாராகட்டும், அவரோட சந்திக்கிற இல்லை, ஏன் அவர் மேல இவர் நடவடிக்கை எடுக்க முடியாம திணறாரு, ஏன் பயப்படுறாரு?
இல்ல, இப்ப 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 இந்த புகைப்படத்தை பார்த்திருக்காரு. இன்னும் ஒரு இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ திடீரென செங்கோட்டையை நீக்கிவிட்டால் என்ன செய்வது?
நீக்கிவிட்டா ரொம்ப நல்லதா போச்சு. யாருமே அருமையான கேள்வி கேட்டீங்க. இவர் இவர் யாரையும் நீக்குவதற்கோ சேர்ப்பதற்கோ உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி இவருக்கு அனுமதி இல்லை. அதெல்லாம் கோர்ட்டு தான் சொல்லணும் நாளைக்கு. அதனால இவர் சௌரியத்துக்கு நீக்கினா அதை பத்தி கவலை இல்லை. நீக்கி ஒரு முடிவெடுத்தால் அது நல்லதாக போய் முடியும். ஏனால் அவர் செங்கோட்டையன் இன்னும் அண்ணன் செங்கோட்டையன் ஆணித்தரமாக எங்கள் பக்கத்திலே அவரும் சேர்ந்து பயணிக்க ஒரு வழியாக அமையும். அதை இவர் தான் அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கலைஞர் கட்சியிலிருந்து நீக்கியதால் திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் அவர்கள் வைகோ அண்ணனை நீக்கியதால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நீக்கிட்டுமே, நீக்கிற பின்னி என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இல்ல, ஏற்கனவே நேற்று முன்தினம் ஓபிஎஸ் அவர் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது இங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க எல்லாருமே, அதனால அடுத்த வாட்டியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போகும்போது இப்படி கட்சிக்குள்ள இருக்கவங்க ஒவ்வொருங்களா பிரியிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதான் மக்களோட கேள்வியாவே இருக்கு.
ஒரு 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 பொது கணக்கு தானே சார். இப்ப நீங்க வந்து கூர்ந்து கவனிச்சீங்கன்னா எல்லாம் ஸ்பிளிட்டை நாலஞ்சா நிக்கிறோம். இப்போ இதுல ஒற்றுமைக்கு வழிவகுக்க காண முடியவில்லை. இந்த நிலை நீடிக்குமேயானால் நிச்சயமாக திமுக வந்துவிடும் என்று அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் என்னை பொறுத்தவரை திமுக தவெக என்கின்ற போட்டி ஆரம்பமாகிவிட்டது. ஆகவே பிக்சர்லேயே இல்லை ஏடிஎம்கே. அதை தான் வச்சுதான் அவர் சொல்றாரு. அதனால வந்து வருங்காலத்தில் வந்து திமுக மறுபடியும் ஆட்சி கட்டிலில் தொடரும்னு சொல்லி அவராவது ஒரு மக்கள் கருத்துன்னு சொல்லி சொன்னாரு. பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், நாங்கெல்லாம் பெண்களை எல்லாம் திரட்டி திரு ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சராக தொடருவதற்கு எல்லா வழியும் வகுப்போம்னு ஓப்பனா பேசினாரு மேடையில.
இல்ல, இப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் ஏற்படும் அப்படின்னா இது வந்து தவெகவுக்கு ஒரு தனிப்பட்ட மெஜாரிட்டியா ஆகி தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குற மாதிரி இருக்காது இல்ல?
நிச்சயமாக இந்த ஸ்பிளிட்டை சரி பண்ணலைன்னா நீங்க சொன்ன இப்ப சொன்னதுதான் கரெக்ட், அதுதான் நடக்கும். மறுபடியும் இந்த ஸ்பிளிட்டு பெருசாச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு இப்ப செங்கோட்டையன் ஓபிஎஸ் என்ன போறது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பின்ன பிற்காலத்துல வந்து அது பெருசா மாறிச்சுன்னா இப்ப ரெண்டு மூணு மாசத்துல அது எல்லாமே தவெகவுக்கு பெனிஃபிட்டா போகும். அப்ப தவெக திமுக என்கின்ற போட்டி தான் இங்கே அமையும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அட்ரஸ் எல்லாம் போயிடுவார் பழனிசாமி. அதை தான் திரும்பி திரும்பி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் ஏதோ விளையாட்டுத்தனமா நினைக்கிறார். எல்லாரும் பிரி பிரிந்தவர்கள் சேருவது என்பது அவர் ஏதோ விளையாட்டுத்தனமா நினைக்கிறார் என்னவோ தெரியல.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய
நிச்சயமாக அவர் நிச்சயமாக அவர் வந்து.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு புகழேந்தி.